வணக்கம் மக்களே. சமீப காலமாக சென்னை மற்றும் அதனை நெருங்கிய புறநகர் பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் விற்பனை நிலையங்கள், பெட்ரோல் பம்புகள் வந்து மூடப்படுகின்றன, அதை கைவிடப்படுகின்றன. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வாகன ஓட்டிகள் மிகப்பெரிய அளவில் வேற பெட்ரோல் பம்புகளை தேடி அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் இரண்டு கிலோமீட்டர் போய் வேறு பெட்ரோல் நிலையங்களில் பெட்ரோல் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இதனால் அவர்களுடைய நேரம் வந்து விரயப்படுது. ஏன் இந்த பெட்ரோல் பம்புகள் மூடப்படுது? பெட்ரோல் பம்ப் ஒரு நல்ல பிஸ்னஸ் தானே. உடனே விற்ற உடனே காசு, எல்லாருமே காசு கொடுத்தா தான் பெட்ரோல் போடுவாங்க. நல்ல லாபம் வரக்கூடிய தொழிலாகத்தான் மக்கள் மத்தியில் பார்க்கப்படுது. ஏன் இந்த பெட்ரோல் விற்பனை நிலையங்கள் வந்து மூடப்படுது? எல்லாருமே ஆரம்பிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தொழில் தான் இந்த பெட்ரோல் பங்கு. ஏன் இந்த பெட்ரோல் பம்பை மூடுறாங்க? அதுவும் சென்னை போன்ற பெருநகரங்களில். சென்னையிலலாம் பெட்ரோல் பம்ப் ஆரம்பிக்கிறது எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ வாகனங்கள் சென்னையில் இருக்குது. அப்போ வந்து வண்டியை பெட்ரோல் போடத்தானே செய்வாங்க, பெட்ரோல் நிரப்பிக்கொண்டே தானே இருப்பாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் ஏன் இந்த பெட்ரோல் பம்பை இவங்க மூடுறாங்க? என்ன பிரச்சனை இவங்களுக்கு? எதனால் இந்த பெட்ரோல் பம்புகள் கைவிடப்படுகின்றன? உண்மையிலே லாபம் இல்லையா? ஏன் இந்த லாபம் குறையுது? ஏன் எதற்காக இவங்க இந்த பெட்ரோல் பங்கை மூடுறாங்க? உண்மையிலே இந்த தொழிலில் லாபம் இருக்கா? பெட்ரோல் பம்ப் ஒரு கவர்ச்சிகரமான தொழிலாக இருக்கு. ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பம்புக்காக டீலர்ஷிப் கிடைக்கிறதுக்காக பல்வேறு பேர்கள்லாம் அலைவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் இந்த பெட்ரோல் பங்க் தொழிலை விட்டு பல்வேறு பேர் விலகுறாங்க? மேலும் சென்னையில் பெட்ரோல் பங்க் மூடுவதற்கு என்ன காரணம்? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சென்னை மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலமாக, அதாவது நெருக்கமாக இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகளில் சமீப காலமாக இந்த பெட்ரோல் பங்குகள், பெட்ரோல் விற்பனை நிலையங்கள் வந்து மூடப்பட்டு வருகின்றன. ஸோ இது வந்து வாகன ஓட்டிகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா வீட்டுக்கு போகிற வழியில் சிட்டியில் இருக்க இடத்துல இப்போ சூளைமேடு, நுங்கம்பாக்கம், நெல்சன் மாணிக்கம் ரோடு, அண்ணா நகர் போன்ற பகுதிகளெல்லாம் இந்த சாலை ஆஃபீஸ் போகிற வழியிலே இருக்கக்கூடிய பெட்ரோல் பம்ப்லாம் எல்லாம் பெட்ரோல் போட்டு அப்படி போகும். பட் இப்போ அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய சில பல பெட்ரோல் பங்குகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூடப்பட்டு வருகிறது. ஸோ இது வந்து வாகன ஓட்டிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்காக பெட்ரோல் போடுறதுக்காக திரும்ப வண்டியை தூக்கிட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் போகணும் அப்படின்னா ஆட்டோக்காரர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலாக இருக்கும். ஏன் இந்த பெட்ரோல் பம்ப் மூடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெட்ரோல் பம்ப் வந்து சென்னை போன்ற நகர்ப்புற பகுதிகளில் நடத்துவது தற்போது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு லிட்டர் பெட்ரோல் விற்றால் அந்த டீலர்களுக்கு கிடைக்கக்கூடிய கமிஷன், டீலர் மார்ஜின் எவ்வளோ தெரியுமா? மூன்று ரூபா நாற்பத்தேழு பைசா. அதே மாதிரி ஒரு லிட்டர் டீசல் விற்றால் அந்த டீலர்களுக்கு கிடைக்கக்கூடிய கமிஷன் எவ்வளோ தெரியுமா? டீலர் மார்ஜின் எவ்வளோ தெரியுமா? ரெண்டு ரூபாய் பதினான்கு காசு. ஸோ ஓவராலாக இதனுடைய டோட்டல் மார்ஜினே எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுலேருந்து மூன்று சதவீதம் தான். ஒரு பொருள் விற்றா, அதாவது பெட்ரோல் டீசல் விற்றா ஓவரால் மார்ஜினே ரெண்டுலேருந்து மூணு சதவீதம் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பெட்ரோல் பங்க் டீலர்களுடைய அசோசியேஷன் இருக்கு இல்லையா, அதனுடைய தலைவர் சொல்றார், முரளி அப்படிங்கிறவர் சொல்றார்.
மூணு ரூபா நாற்பத்தேழு காசு தான் வந்து டீலர் மார்ஜின் பெட்ரோலுக்கு.
டீசலும் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு ரூபா இருக்கு, தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஆறு ரூபா வந்திருக்கு. அதனுடைய மார்ஜின் என்ன பார்த்தா ரெண்டு ரூபா பதினாலு காசு வரும். இப்போ பர்சன்டேஜில் பாருங்க என்ன வருதுன்னு, கிட்டத்தட்ட மூணு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்ல இருக்கு. அவங்க கடன் வாங்கி கூட இந்த வியாபாரம் செய்ய முடியாது. சொந்த பணம் இருந்தாதான் அந்த வியாபாரத்தை செய்யலாம். அதனுடைய ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் கூட அவங்களுக்கு கிடைக்காது. அப்படி இருக்கும் பொழுது அவங்களால எப்படி அதிக வாடகையை கொடுத்து அந்த பெட்ரோல் பங்க் நடத்த முடியும் அப்படின்ற பொழுது அந்த இடத்துல அவங்களால வந்து திருப்பி வேற ஏதாவது ஒரு இடம் காலியா இருக்குன்னு போனா கூட வாடகை கட்டுப்படி ஆகாது.
ஸோ ஒரு ரெண்டுலேருந்து மூணு பர்சன்ட் மார்ஜினை வச்சுட்டு சென்னை போன்ற பெருநகரங்களில் வாடகைக்கு நிலத்தை எடுத்து சம்பளம் கொடுத்து கரண்ட் பில்லு கொடுத்து நடத்த முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுலேருந்து மூணு சதவீதம் மார்ஜினில் எந்த ஒரு பிஸ்னஸுமே நடத்த முடியாது, லாபமே இருக்காது, கை காசு தான் போகும், முதல் போயிடும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை தான் சென்னை போன்ற பெருநகரங்களில் பெட்ரோல் பம்ப் நிலையங்களை வாடகைக்கு எடுத்து நடத்தி சம்பாதிப்பதுங்கிறது இயலாத காரியம். சொந்த இடமா இருந்துச்சுன்னு வைங்களேன், அவங்க அந்த இடத்துல பெட்ரோல் பம்பு வைக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த இடத்த வாடகைக்கு விட்டாலே ஏகப்பட்ட வருமானம் வரும். ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஒவ்வொரு லிட்டராக போட்டு கரண்ட் பில்லு கொடுத்து சம்பளம் கொடுத்து அவனுக்கு கமிஷன் கொடுத்து இன்சென்டிவ் கொடுத்து இதெல்லாம் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் தேவுடா ஆளை விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்ரோல் பம்ப் டீலர்கள்லாம் பாதி பேர் ஓடி போயிட்டாங்க. மேலும் சென்னையில் இருக்கக்கூடிய லேண்ட் வேல்யூங்கிறது ரொம்ப ஹையாக அப்ரிஷியேட் போயிட்டு இருக்கு. அதாவது சென்னை ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் நெல்சன் மாணிக்கம் ரோட்லலாம் ஒரு பம்பு மூடிட்டாங்க. ஸோ அந்த பம்பு ஏன் மூடிட்டாங்க அப்படின்னா அது வந்து லீஸ் பிரச்சனை இருக்கலாம். அதாவது அதுக்கப்புறம் அந்த லீஸை வந்து அவங்க தொடர மாட்டாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் பம்பு நடத்துல நஷ்டம் வரும். ஸோ அதனால் அது ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி வித்துடலாம், இல்லை ஒரு வாடகை கட்டி வா கொடுத்துடலாம் அப்படிங்கிற எண்ணம் அந்த நிலத்துடைய உரிமையாளர்களுக்கு வரும்போது அவங்க இந்த பெட்ரோல் தொழிலில் ஈடுபட மாட்டாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் பம்பில் இருக்கக்கூடிய அந்த விற்பனையாளர்கள், இந்த கன்மேன்லாம் பார்த்திங்கன்னா குறைந்தது பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சம்பளம் கொடுக்கணும். ப்ளஸ் அவங்களுக்கு டீ காஃபி எல்லா இன்சென்டிவு எல்லாமே கொடுக்கணும். ஸோ இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கல். ரெண்டுலேருந்து மூணு பர்சன்ட் மார்ஜினை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சம்பளம் கொடுத்து கரண்ட் பில், அதாவது ஒரு லிட்டர் ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போடணும்னாலும் அந்த பம்பு எப்படி ஓடும் தெரியுமா? அந்த பம்பு ஓடும்போது அந்த இபி மீட்டரை போய் பாருங்க எப்படி சுத்தும்னு, தலையே சுத்திரும் நமக்கு. ஸோ அந்த அளவுக்கு அந்த பெட்ரோல் பம்பில் மின்சார செலவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். இடையில கூட என் நண்பர் ஒருத்தர் தஞ்சாவூரில் பெட்ரோல் பம்ப் வச்சுருக்கார். அவர் கூட என்ன சொல்றாருன்னா, இந்த பிஸ்னஸ் எப்போ லாபமாக இருக்கும் அப்படின்னா கரண்ட் பில்லை வந்து அந்த கம்பெனி எண்ணெய் நிறுவனங்கள் ஏற்றுக்கொள்ளணும். ஹெச்பி, ஐஓசிஎல், பிபிசிஎல் அப்படிங்கிற அந்த நிறுவனங்கள் வந்து கரண்ட் பில்லை ஏற்றுக்கிட்டாங்கன்னா எங்களுக்கு மிகப்பெரிய லாபமாகும். ஏனென்றால் இந்த பிஸ்னஸில் மிகப்பெரிய இதே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு தான். ஐம்பது ரூபா பெட்ரோல் போடணும்னாலும் மோட்ரு ஓடும், நூறுரூவாய்க்கும் மோட்ரு ஓடும். ஸோ இந்த ரெண்டு ரூபா முப் பதின பதிமூன்று பைசா லாபத்தில் தான் பெட்ரோலுக்கு மூணு ரூபா நாற்பத்தேழு காசு ஒரு லிட்டருக்கு லாபத்தில் தான் அவங்க வந்து கரண்ட்டு பில்லு கட்டணும், சம்பளத்தை கொடுக்கணும், ப்ளஸ்ஸு இதுக்கப்புறம் அவங்க ஆயில் வேற விற்கணும். இந்த லூப்ரிகேஷனை கடுமையாக விற்கணும்னு சொல்லி இந்த எண்ணெய் நிறுவனங்கள் வந்து டீலர்களுக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க.
எதற்கு முன்புலாம் நான் வந்து ஒரு டீலர்கிட்ட பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்கள் ஆயில் இத்தனை கேஎல் எடுத்தீங்கன்னா தான் பெட்ரோல் கொடுப்போம் அப்படிங்கிற அளவுக்குலாம் ஒரு காலங்களில் வந்து இந்த எண்ணெய் நிறுவனங்கள் வந்து டீலர்களுக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்தாங்க. ஆனால் தற்போது இந்த அந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்கறது இல்லை, அதுதான் நிதர்சனம். ஆனால் இந்த ஆயிலையும் அவங்க வாங்கி வைக்கணும். ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏரியா சேல்ஸ் ஆஃபீஸர் அல்லது ஏரியா சேல்ஸ் மேனேஜர் அவங்களுக்கு பில் பண்ணிடுவாங்க. Oil, grease, two T oil, four T oil, two wheeler oil எல்லாம் வீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய இடங்கள்ல இந்த ஆயிலை வந்து ஃப்ரீயாக மாற்றி தர்றோம் அப்படின்னா அந்த பெட்ரோல் பம்பில் வச்சுருப்பாங்க. ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஆயிலை வந்து சேல் பண்ணணும். ஸோ அது வந்து கம்பெனிலேருந்து அவங்களுக்கு ப்ரெஷர் ஆகும். ஸோ இதையெல்லாம் தெரியாமல் தான் நிறைய பேர் தற்போது வந்து இந்த பெட்ரோல் பம்பு பிஸ்னஸில் பார்க்கறதுக்கு ரொம்ப ஹைஃபையாக இருக்கும், வித்த உடனே காசு வந்துடுது, அப்போ லாபம் தானே, ஒரு லிட்டர் போட்டாலும் காசு வந்துடுது, அப்போ லாபம் தானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ஜின் ரெண்டுலேருந்து மூணு சதவீதம் தான். ஸோ இந்த மூணு சதவீதம் மார்ஜினை வச்சுட்டு எங்கேயுமே பண்ண முடியாது. ஆனால் அந்த பெட்ரோல் சங்க விற்பனையாளர்கள் சங்க தலைவர், டீலருடைய ச தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, தற்போது இந்த மூடப்பட்ட பெட்ரோல் பங்க்கில் இருக்கவங்கலாம் அவுட்ஸ்கர்ட்ஸ்க்கு போகிறாங்க, அதை புறநகர் பகுதியில் போய் அவங்க திறக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இதுக்கு. ஏன் புறநகர் பகுதிக்கு போகிறாங்கன்னா அங்கே வாடகை கம்மி, ஒரு லேண்டை லீஸுக்கு எடுத்தாலும் அங்கே வாடகைக்கு எடுத்துக்கலாம், லீஸு அமௌண்ட்டையும் குறையா பேசிக்கலாம். ஸோ அந்த எண்ணத்தில் அப்படி போகிறாங்க. ஸோ அதனால தான் சென்னை போன்ற பெருநகரங்களில் ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்குகள் கைவிடப்படுகின்றன. அதில் ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போட்டால் வாடகை வந்துடும், மாலை கட்டி விட்டால் வாடகை வந்துடும், தர வாடகைக்கு விட்டாலே வாடகை வந்துடும். இதை வந்து மேன் பவரை வச்சுட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு அவங்க கூட கிடந்து மாரடிச்சுக்கிட்டு அவங்க ஒழுங்காக வேலைக்கு வரமாட்டான், ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான், இவ்வளோ பல்வேறு சிக்கல்கள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வேண்டாம் தான் இந்த சிட்டியில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க விட்டுட்டு தூர போகிறாங்க. பட் பெட்ரோல் பம்ப் பிஸ்னஸே ப்ராஃபிட்டபிளே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்பீங்க. ப்ராஃபிட்டபுளாக எப்போ இருக்கும் அப்படின்னா, எம்எஸ் மோட்டார்ஸ், பெட்ரோலுடைய இன்னொரு பேர் எம்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மோட்டார் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெட்ரோல் நீங்கள் நிறைய கேஎல் விற்கணும். ஒரு நாளைக்கு ஒரு பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் லிட்டரு ஆறாயிரம் லிட்டரு விற்கணும், அந்த அளவுக்கு விற்கணும். விற்றீங்கன்னா தான் உங்களுக்கு லாபம். அதே மாதிரி டீசல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் லிட்டரு பதினஞ்சாயிரம் லிட்டரு விற்கணும், விற்றீங்கன்னா தான் உங்களுக்கு ப்ராஃபிட். அப்போ தான் நீங்கள் கரண்ட் பில்லு கட்ட முடியும், சம்பளம் கொடுக்க முடியும், வாடகை கொடுக்க முடியும், குடிக்கிற தண்ணியிலேருந்து எல்லாத்துக்குமே, இன்டர்நெட்லேருந்து எல்லாத்துக்குமே நீங்கள் காசு கொடுக்க முடியும், நீங்களும் லாபம் பார்க்க முடியும். வெறும் ஆயிரம் லிட்டரு பெட்ரோலு ரெண்டாயிரம் லிட்டரு டீசல் விற்கிது அப்படின்னா சிக்கல் தான். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸை செய்யாமலே இருக்கலாம். அது பேசாமல் அந்த தொகையை, அதில் முதலீடு பண்ணக்கூடிய தொகையை வந்து நீங்கள் பேங்க்கில் போட்டுட்டு சத்தம் காட்டாமல் வீட்டிலே இருக்கலாம். ஸோ இந்த ஒரு பிரச்சனையால் தான் சென்னை போன்ற பெருநகரங்களில் இருக்கக்கூடிய டீலர்கள் வந்து அந்த பிஸ்னஸை கண்டினியூ பண்ணுறதுக்கு வர்றதில்லை. அதாவது அந்த ஒப்பந்த காலம் முடிந்தாலும் அந்த லீஸ் அக்ரிமெண்ட் அவங்க ரெனியூ பண்ணுறதில்ல, நாங்கள் அந்த பிஸ்னஸ்லேருந்து விலகிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஸ்னஸை வந்து கைவிட்டுறாங்க. ஸோ இதுதான் சென்னை போன்ற பெருநகரங்களில் இந்த பெட்ரோல் பங்க் மூடுவதற்கு காரணமாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ நம்ம எதுக்கு போடுறோம் அப்படின்னா, பெட்ரோல் பங்க் பிஸ்னஸே லாபகரமான பிஸ்னஸ் அல்ல, இந்த பிஸ்னஸை யாரும் செய்யாதீங்க அப்படிங்கிற எண்ணத்தில் நான் சொல்லலை. எந்த ஒரு பிஸ்னஸுமே குறைந்தது தற்போது எப்படி ஒரு லாபம் கிடைக்கும்னா குறைந்தது ஒரு எட்டுலேருந்து பத்து பர்சன்டாவது ஒரு மார்ஜின் இருக்கணும். அந்த அளவுக்கு மார்ஜின் இருந்தால் தான் நமக்குமே கொஞ்சம் ஒரு டீசெண்டான மார்ஜினாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம வந்து கை காசு தான் நம்ம மாதம் மாதம் நம்ம முதல்ல போட வேண்டியிருக்கும். கை காசு போட்டு எதுக்கு வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணணும்? லாபம் வர்றதுக்காக தானே நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம். அதுலேருந்து தான் நம்ம எடுக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு வருஷம் நஷ்டமானாலும் மூணாவது வருஷத்துலேருந்து லாபம் வரணும் இல்லையா? ஸோ இந்த சென்னை போன்ற பெருநகரங்களில் இந்த பிரச்சனை இருப்பதால் தற்போது மூடப்பட்டு வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.